ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்க. கண்டிப்பாக எங்களோட பேட்டிங் ரொம்ப சொதப்பல் பண்ணிட்டாங்க. நாங்கள் 200 ரன் ப்ளஸ் தான் டார்கெட் வச்சோம். ரொம்ப மோசமாக எங்கள் அணி பேட்ஸ்மேனுக்கு விளையாடினாங்க. சிஎஸ்கே பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. இந்த ஐபிஎல்லே ஒன் ஆஃப் the best டீம்னா அது சிஎஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு அப்புறம் தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காருங்க மும்பை இந்தியன்ஸ் அணியின் பவுலிங் பயிற்சியாளரான லசித் மலிங்கா, முன்னாள் வீரர்னு சொல்லாங்க. அவர் கூறிய காரணம் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வாசஸ் மும்பையில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி செமையாக வின் பண்ணிட்டாங்க. தனது முதல் வெற்றியை பதிவு செஞ்சிட்டாங்க. தோல்விக்கு அப்புறம் லசித் மலிங்கா, முன்னாள் மும்பை இந்தியன்ஸ் வீரர், என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களால் இந்த தோல்வி ஏற்றுக்கவே முடியல. கண்டிப்பாக அந்த பிச்சில் நாங்கள் 200+ ஸ்கோர் எதிர்பார்த்தோம். நல்லா தான் ஸ்டார்டிங் வந்துச்சு. பட் மிடில் ஆர்டரில் சிஎஸ்கே பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. ஏன்னா சென்னை கண்டிஷன் எப்பவுமே ஸ்பின்னுக்கு ஃபேவராக இருக்கும், அது எங்களுக்கு தெரியும். நூர் அகமது ரொம்ப அபாரமாக போட்டார், அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேவோட ஸ்ட்ரென்த்து அவங்களோட ஸ்பின்னர்ஸ் தான் ரொம்ப குவாலிட்டியாக இருக்காங்க. இருந்தாலும் சிஎஸ்கேக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன், நல்ல டீமாக இருக்காங்க. இப்போ இருக்கிற இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the best டீமாக சிஎஸ்கே இருப்பாங்க. அவங்களும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய டீமாக நாங்கள் வச்சுருக்கோம். கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் சிஎஸ்கே எதிராக விளையாடும் போது தப்பெல்லாம் திருத்திட்டு நாங்கள் அடுத்தடுத்த போட்டி நல்லா பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லசித் மலிங்கா பார்த்தீங்கன்னா செம்மையாக பேசியிருக்காருங்க. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. என்ன நிறைய பேர் சொல்லலாம், என்னங்க சிஎஸ்கேல எந்த பிளேயருமே இல்லை, நட்சத்திர வீரரே இல்லை, நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்கன்னு கேட்டதுக்கு முதல் மேட்சே எவிடன்ஸ் காமிச்சாங்க பாருங்க. செம்ம அடிங்க. ரச்சின் ரவீந்திரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் ட்ராஃபி ஃபார்ம் அப்படியே கண்டினியூ பண்ணி இங்கே ஆடிட்டு இருக்காருங்க. செம்மையாக ஒரு 50+ 65 ரன் அடிச்சார். ருத்துராஜ் கெய்க்வாட் செம்ம பார்ட்னர்ஷிப், ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணாங்க. போலிங்கில் சொல்லி ஆனுங்க. கலீல் அகமது அவர்லாம் மற்ற டீமில் ஆடும்போது அவர் இறக்கவும் மாட்டாங்க. அவருக்கு எப்படி ஒரு மேட்ச் இறத்துட்டு ஆடுவார், அடிச்சு நிறுத்திடுவாங்க. ஆனால் இந்த கலீல் அகமது சென்னையில் பார்த்தீங்கன்னா செமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருங்க. 3 விக்கெட்டு, நூர் அகமது ஒரு 4 விக்கெட்டு, அஸ்வின் நம்ம தமிழகத்தின் சிங்கம் அஸ்வின் ஒரு விக்கெட்டுன்னு சொல்லிட்டு செம்மையாக பண்ணி 155 தான் அடிக்க வச்சாங்க. அத்தே 19.1 பாலில் அடிச்சு முடிச்சுட்டாங்க. ஈஸியாக முடிக்க வேண்டியது. லாஸ்ட்டில் ரவீந்திர ஜடேஜா கொஞ்சம் டாட் பால் வாங்கிட்டார், மற்றபடி வின் பண்ணிட்டாங்க. செம்மையாச்சுங்க. அதுவும் தோனி தரிசனம் கிடச்சிச்சிங்க. வந்து அவர் 2 பால் தான் ஆடினார், பட் ஆனால் வின் பண்ணிட்டாங்க. அவர் தரிசனம் கிடைச்சாலே போதும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் இருந்தாங்க. பட் மும்பை இந்தியன்ஸ் ஒன்றும் யோசிக்க வேண்டியதுங்க. ஒரு பக்கம் மும்பை இந்தியன்ஸ் அணி விட்ட இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா 100 பேர் அடிச்சிட்டு இருக்காரு. சன்ரைஸ் அணிக்கு கூட, சன்ரைசர்ஸ் கூட ஜாயின் பண்ணி இப்போது செம்மையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, 100 அடிச்சு. அதனால் மும்பை இந்தியன்ஸுக்கு என்னடா ஏன்டா அவனை விட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஓகே விடுங்க, முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம யாரு கூட விளையாடுறோம், அடுத்தது பெரிய சீரிஸ், ஒரு போட்டியில் முடிய போகிறதில்ல, லாங் சீரிஸ். கண்டிப்பாக நல்ல ஒரு சவாலான போட்டியெலாம் காத்துட்ருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி முதல் போட்டி வின் பண்ணியிருக்காங்க, அது குறித்தும் மலிங்காஸ் பேசுனது குறித்தும் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.